வணக்கம். தாழ்வெனும் தன்மை நோக்கி சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது என்னும் உணர்வோடு உலக பூம்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சைவ பெருங்குடி மக்களின் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன். கடலும் மலைகளும் சூழ்ந்த கவின்மிக்க மலேசிய மண்ணில் பினாங்கு தீவிலிருந்து இந்த பெரும்பணியை தொடங்குகிறேன். வருங்கால தலைமுறைக்காக இதோ வாட்ஸ்அப்பிலும் வலம் வரத் தொடங்குகிறது வரலாற்று சிறப்பு மிக்க periya puranam. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் அருள் வரலாற்றை இந்த நூற்றாண்டு வாழ்வியலோடு இணைத்து இளைஞர்களுக்கு தரும் இந்த இனிய முயற்சி அறுபத்தி மூன்று பகுதிகளாக வாட்ஸ்அப்பில் வலம் வரவிருக்கிறது. இப்போது வருவது முன்னுரை. வழங்குவது முனைவர் sankaranarayanan, முதல்வர், கைலாஸ் மகளிர் கல்லூரி, சேலம், தமிழ்நாடு. ஓம் எனும் பிரணவத்தின் உட்பொருள்களாக திகழ்பவை பன்னிரு திருமுறைகள். இதை உணர்த்துவது போல முதலாம் திருமுறையின் முதல் பாடல் தகர மெய்யுடன் கூடிய ஓகாரத்தில் தொடங்கி பனிரெண்டாம் திருமுறையின் நிறைவு பாடல் மகர மெய்யுடன் நிறைவடைகிறது. சைவ திருமுறைகளில் பனிரெண்டாம் திருமுறையாக திகழ்வது திருத்தொண்டர் புராணம் எனப்படும் பெரிய புராணமாகும். தென்னாட்டின் பக்தி இலக்கிய காலத்தில் தோன்றிய பக்தி காப்பியம் periya puranam. கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த சைவ நாயன்மார்கள் அறுபத்தி மூவரின் அருஞ்செயல்கள் குறித்த வாழ்க்கை வரலாறுகளை பேசும் நூல் இது. ஒன்பது தொகையடியார்களின் திருத்தொண்டுகளையும் தெரிவிக்கும் நூலாக இது அமைந்துள்ளது. தெற்கே கன்னியாகுமரியிலிருந்து வடக்கே காம்பிலி என்னும் திருத்தலம் வரை உள்ள நாட்டில் பல்வேறு இடங்களில் பல்வேறு மரபுகளில் தோன்றி இறையருள் பெற்ற சிவனடியார்களின் வரலாறுகளை உயர்வு நவிற்சியின்றி தொகுத்து கூறும் நூல் இது. சேக்கிழார் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறிவதற்கு சைவ சமய சந்தான குரவருள் ஒருவரான உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராண வரலாறு என்ற நூல் மிக்க துணை புரிகின்றது. தொண்டை நாட்டு இருபத்தி நான்கு கோட்டங்களுள் ஒன்றாகிய புலியூர் கோட்டத்தில் குன்றை வளநாட்டு குன்றத்தூரில் வேளாளர் மரபில் சேக்கிழார் குடியில் அருண்மொழித்தேவர் அவதரித்தார். அவர் தம்பியின் பெயர் பாலராவாயர்.
அருள்மொழித்தேவரது புலமை சிறப்பு மிகுதிபட அவரது குடிப்பெயரால் சேக்கிழார் என்றே அவர் குறிப்பிடப்பட்டார். சேக்கிழார் பெருமானின் புலமையை கேள்வியுற்று அனபாய சோழன் என்ற இரண்டாம் குலோத்துங்கன் அவரை தன் தலைமை அமைச்சராக ஏற்றுக்கொண்டான். அவருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டமும் கொடுத்தான். சேக்கிழார் பெருமான் சோழ நாட்டு திருநாகேஸ்வரத்தில் உள்ள இறைவனை வழிபட்டு அக்கோவிலை போன்றதொரு கோவிலை தமது குன்றத்தூரில் கட்டுவித்து அதற்கு திருநாகேஸ்வரம் என பெயரிட்டு மகிழ்ந்தார். அனபாயன் வேண்டுகோளுக்கிணங்கி சேக்கிழார் பெருமான் தில்லை சென்று சிவனடியார்களின் திருவரலாற்றை அம்பலக்கூத்தர் உலகளாம் என அடியெடுத்து கொடுக்க திருத்தொண்டர் புராணமாக அருளிச் செய்தார். அரசன் பெரும் சிறப்பு செய்து சேக்கிழார் பெருமானுக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்ட பெயரளித்து வணங்கினான். சேக்கிழார் பெருமான் தில்லையிலேயே தங்கி முக்தி பேரும் அடைந்தார். முகமதியர் வருகைக்கு முன் இந்தியாவில் வரலாற்று நூல்கள் தோன்றியதாக தெரியவில்லை. குறிப்பாக தென்னிந்தியாவில் அறிஞர்களிடையே வரலாற்று உணர்வே இல்லை என மேல்நாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் தென்னகத்தில் வரலாற்று பார்வை கொண்ட ஒரு tamil நூலை முதன் முதலாக படைத்தவர் சேக்கிழார் பெருமானே என்பதை மறுப்பதற்கில்லை. சேக்கிழார் பெருமான் ஒரு நாட்டின் தலைமை அமைச்சராக தொண்டாற்றியவர். எனவே மெய்யடியார்களின் வரலாறு எழுத முனைந்த அவரின் நெஞ்சம் நாட்டு வரலாற்றிலும் நன்கு படிந்தது. அவர் தனது புராண காப்புக்கு வரலாற்று அரண் அமைத்தார். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் எனினும் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் அவர் காலத்து நிகழ்ச்சிகள் எதையுமே குறிப்பிடாமல் தவிர்த்தார். கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த நாயன்மார்கள் வாழ்வில் நிகழ்ந்தவற்றை மட்டுமே குறிப்பிட்டுள்ளார். தான் வாழ்ந்த காலத்திற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ்நாட்டின் நிலையினை, வரலாற்றினை பின்னோக்கி பார்த்து மிக துல்லியமாக அவற்றை தனது புராணத்தில் தந்துள்ளார். சேக்கிழார் பெருமான் அவர் காலத்தில் இருந்த சோழர் தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றியோ, தஞ்சை பெருநகரில் இருந்த பிரகதீஸ்வரர் ஆலயம் பற்றியோ பெரிய புராணத்தில் குறிப்பிடவே இல்லை. ஆனால் சோழர் காலத்தில் சிறப்புற்றிருந்த திருவாரூர் நகரை பற்றி விரிவாக பெரிய புராணத்தில் வர்ணிக்கின்றார். அதே போல சேக்கிழார் பெருமான் காலத்தில் சைவ வைணவ சமயங்களுக்கும் புறச்சமயங்களுக்கும் இடையே வாதங்களும் மோதல்களும் நிகழவில்லை. ஆனால் சேக்கிழார் பெருமான் மூர்த்தி நாயனார், தண்டியடிகள், அப்பர், சம்பந்தர் ஆகியோர் காலத்தில் நடந்த போராட்டங்களை விரிவாக படம் பிடித்து காட்டுவது போல பாடியுள்ளார். சம்பந்த பெருமான் சாத்தமங்கையில் வாதிட்டதையும் குறிப்பிட்டுள்ளார். தடுத்தாட்கொண்ட புராணத்தில் சுந்தரருக்கும் வயதான வேதியர் உருவில் வந்த சிவபெருமானுக்கும் நிகழ்ந்த வழக்கினை கூறப்போந்த சேக்கிழார் பெருமான் சுந்தரர் காலத்து என்ன வழிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டனவோ அவற்றையே விவரித்துள்ளாரே தவிர தம் காலத்தில் இருந்த நீதி பரிபாலன முறையை பற்றி சொல்லவே இல்லை. தேவார ஆசிரியர்களும் பிற நாயன்மார்களும் வழிபட்ட தலங்களையும் கோயில்களையும் குறிப்பிடும் இடத்து அவை நாயன்மார் காலத்தில் எப்படி இருந்தனவோ அப்படியேதான் அவற்றை வர்ணித்துள்ளார். சேக்கிழார் பெருமான் காலத்தில் பல முன்னேற்றங்கள் கோயில் கட்டும் கலையில் ஏற்பட்டிருந்தன. ஒவ்வொரு கோயிலிலும் அம்மனுக்கென்று தனித்தனியே சந்நிதிகள் அமைக்கப்பட்டன. ஆனால் இவற்றையெல்லாம் சேக்கிழார் பெருமான் குறிப்பிடவே இல்லை. இது போன்ற மிக நேர்த்தியான பின்னோக்கு பார்வை கொண்ட வரலாற்று அறிவு சேக்கிழார் பெருமானுக்கு முன்பு வரை வேறெந்த நூலாசிரியரிடமும் காண முடியாத சிறப்பாகும். பெரிய புராணத்தில் அரசியல் பக்தி தொடர்புடைய வரலாற்று செய்திகள் சிலவேயாகும். ஆனால் மக்களின் வாழ்வியல் பற்றிய செய்திகள் ஏராளமாக உள்ளன. அவன் அன்றைய tamil மக்களின் வாழ்க்கை அமைப்பு, ஜாதி பிரிவுகள், உணவு பழக்க வழக்கங்கள், ஆடை அணிகலன்கள், ஒப்பனைகள், திருமணச் சடங்கு முறைகள், சமய வழிபாட்டு முறைகள், ஆடற்கலை, இசை, இசைக்கருவிகள், போர் முறைகள், விருந்தோம்பல், அறச் செயல்பாடுகள், பஞ்சங்கள், விளையாட்டுக்கள், பொழுதுபோக்குகள், பொருளாதார நிலை, உழவு தொழில், கடல் கடந்த வாணிபம், பண்டமாற்று முறை, நகர அமைப்புகள், பிணிகள், அவற்றுக்கான மருந்துகள், பல்வேறு திருத்தலங்களின் வழித்தடங்கள் முதலான தகவல்களை உள்ளடக்கிய களஞ்சியமாக விளங்குகின்றது periya puranam. மேற்கண்ட அனைத்து செய்திகளையும் முன்னிறுத்தி பெரிய புராணத்தை சேக்கிழார் பெருமான் படைத்து தந்தார். இனி அடியார்களின் வரலாற்றோடு அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.